சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். எவனுக்குள்? யூதாசுக்குள். ஏன்? அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய நோக்கங்கள், அவனுடைய முயற்சிகள் கடவுளுடைய திருவுளத்துக்கு முரண்பாடாக இருந்தது. அவனை குறித்து பலர் பலவிதமாக சொன்னாலும் கூட அவன் செய்த செயல்கள் கடவுளுக்கு ஏற்றது அல்ல, திருவுளத்துக்கு ஏற்றது அல்ல, கடவுள் இருப்பதுக்கு ஏற்றதல்ல, கடவுளுக்கு திருவுளத்துக்கு எதிர்மறையான ஒரு காரியத்தை அவன் செய்தான். அந்த ஒரு எண்ணத்தோடு கூட அந்த திருவிருந்தில் பங்கு பெறுகின்ற பொழுது இயேசு பெருமாள் தான் அப்பத்தை தோய்த்து அவனுக்கு கொடுக்கிறார். அப்பத்தை பெற்றுக்கொண்ட பிறகு சாத்தான் அவனுக்கு நுழைந்தான் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே அப்பத்தை கொடுக்கிறார், இயேசு கிறிஸ்துவே தன் உடலை கொடுக்கிறார். ஆனால் அவன் பெற்றுக்கொண்ட பிறகு சாத்தான் அவனுக்கு நுழைந்தான் என்று சொன்னால் அவனுடைய எண்ணம் சரியல்ல. எண்ணம் சரியில்லாத, நோக்கம் சரியில்லாத, உள்ளம் சரியில்லாத ஒரு பாவ நிலையோடு அதை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இயேசுவின் பிரசனம் அந்த அப்பத்தை விட்டு அகலுகிறது. ஆக இயேசுவின் பிரசனத்தம் பிரசனம் அந்த அப்பத்தை விட்டு அகலுகின்ற பொழுது, அந்த மகிமை அந்த அப்பத்தை விட்டு அகலுகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அப்பம் வெறுமையாகிறது, வெறும் கோதுமை அப்பமாய் மாறுகிறது. வெறுமை எங்கே இருக்கிறதோ அங்கே பிசாசு வந்து உட்காந்துக்குவான். சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இதை நிகழ்வை அப்படியே நமதாக்கி கொள்ளலாம். எண்ணங்கள் சரியில்லாதபடி, பாவத்தை அறிக்கை செய்யாதபடி, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதபடி, இறைவார்த்தை கேட்டு பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதபடி, மன்னிப்பு வழிபாட்டில் மன்னிப்பை பெறாமல், வார்த்தை வழிபாட்டில் பரிசுத்தமாக்கப்படாமல், காணிக்கை பவனியில் தம்மையே அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்து சரீரத்தோடு இயேசு கிறிஸ்துடைய உடலோடு நம்மையே அர்ப்பணித்து அப்பமும் ரசமும் இயேசு கிறிஸ்துவின் உடலாய் இரத்தமாய் மாறுவது போல தூய ஆவியின் துணையிலே நாமும் நம்மை ஒப்புக்கின்ற பொழுது மறுவாக்கப்படுறோம். இந்த நிலையோடு நாம் திருவிருந்தில் பங்கு பெறுகின்ற பொழுது இயேசுவின் பிரசன்னம், மகிமை, வல்லமை நமக்குள் இருக்கும், உயிர்ப்பு நிச்சயிக்கப்படும். மாறாக பிரியமானவர்களே, தகுதியற்ற நிலையில் நாம் திருவிருந்தில் பங்கு கொண்டால் சாத்தானுக்கு, யூதாசுக்கு சாத்தான் நிகழ்த்ததை அப்படிப்பட்டவர்களுக்கு நிகழ்த்துவான். எச்சரிக்கையாக இருந்து திருவிருந்தில் பரிசுத்தமாய் பங்கு பெறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.